வணக்கம், உதயம் செய்திகள். தஞ்சாவூர் காமராஜர் சிலை முன்பு வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை அமல்படுத்திய மத்திய அரசை கண்டித்து SDPI கட்சியினர் நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது.
திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசே கைவிடு, ஒன்றிய அரசே கைவிடு. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. சிறுபான்மை முஸ்லிம் மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, அடிக்காதே, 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 அடிக்காதே. முஸ்லிம் ஏழை மக்களின் வயிற்றில் அடிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. முஸ்லிம் சமூக உரிமைகளை, முஸ்லிம் சமூக உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே. அநியாயம், அநியாயம், இது அநியாயம். முஸ்லிம்களை ஒடுக்க நினைக்கும் ஒன்றிய அரசின், ஒடுக்க நினைக்கும்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.